ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Danipriya. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஒரே ஒரு பொருளை யூஸ் பண்ணுறதுனால நமக்கு ஹேர் ஃபாலும் ஸ்டாப் ஆகும், ஹேர் க்ரோத்தும் அதிகமாகும். அது எந்த பொருள்? ஈஸியாக கிடைக்கிற ஒரே ஒரு பொருள் தான். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற கற்றாழை தான். கற்றாழையை நீங்கள் எப்படி பிரிக்கணும்னு சொல்லிட்டு நான் வீடியோவில் போட்டிருக்கேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களுடைய முடியை பொறுத்து நீங்கள் அந்த கற்றாழையை எடுத்துக்க வேண்டியதுதான். ஃபஸ்ட்டு நான் வந்து 2 எடுத்திருக்கேன். பட் 2ன்றது பத்தலை, அதிகமாக யூஸ் பண்ண முடியல. ஒரு 3 4 போல் அதோடைய எடுத்துக்கோங்க. கற்றாழை 3 பீஸ் இல்லை 4 அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதோடைய பக்கத்தில் முள் இருக்கும், அது 2 சைடுமே ஃபஸ்ட்டு எடுத்துருங்க. 2 முள்ளையும் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு நடுவில் இருக்கிறத கட் பண்ணி எடுத்துருங்க. அதோடைய ஜெல்லு மட்டும்தான் நமக்கு தேவை. ஸோ கற்றாழையோடைய ஜெல்லை மட்டும் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு தனித்தனியாக பிரித்து எடுத்துக்கோங்க. தனித்தனியாக பிரித்து எடுத்ததுக்கப்புறம் ஜெல்லை மட்டும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஜெல்லை பிரித்து எடுத்துகிட்டு இருக்கேன். அவ்வளோவா கஷ்டமாலாம் எதுவுமே இல்லை, நார்மலாக தான் இருந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து எடுத்துட்டேன். ஃபஸ்ட்டு எடுத்ததுக்கப்புறம் அதை மிக்ஸ் பண்ணி எப்படி அப்ளை பண்ணுறன்றதை பாருங்கள். ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்சியில் போட்டுலாம் எதுவும் மிக்ஸ் பண்ண வேணாம், கையாலே நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிங்கன்னா நல்லா தண்ணி மாதிரி pure gel, aloe vera gel கிடைக்கும். அதை எடுத்து நீங்கள் ஹேர் நல்லா ஒரு 10 நிமிஷம் மசாஜ் கொடுத்துட்டு நீங்கள் ஜெல்லை அப்ளை பண்ணிங்கன்னா ஒரு பெஸ்ட்டு ரிசல்ட்டு கிடைக்கும். நீங்கள் கற்றாழையை இப்படி மட்டும்தான் யூஸ் பண்ணணுமா? இன்றைக்கி எனக்கு ஒரே ஒரு இன்க்ரீடியன்ட் இருந்ததுனால இதிலேயே பெஸ்ட்டு ரிசல்ட் இருக்கும். நல்லா ஷைனிங்காகவும் லென்த்தும் வேணும், க்ரோத்தும் வேணும், அடர்த்தியும் வேணும்னா இந்த ஒரு பொருள் கற்றாழையே போதும். இந்த ஒரு ஹேர் பேக்கே பெஸ்ட்டு ரிசல்ட்டு கொடுக்கும் உங்களுக்கு கண்டிப்பாக. நீங்கள் இதை யூஸ் பண்ணிவிட்டு நிறைய ஹேர் பேக்கில் நம்ம இது வரைக்கும் ஒரே ஒரு பொருள் மட்டும் போட்டு ஹேர் பேக் போட்டதே கிடையாது. ஃபஸ்ட் டைம் ஒரே ஒரு பொருள் போட்டு ஹேர் பேக் போட்டிருக்கோம். ஏன்னா நிறைய பேருக்கு நிறைய பொருள் கிடைக்கும், கிடைக்காம போகும். ஆனால் கற்றாழைன்றது நார்மலாக நமக்கு எல்லாமே கிடைக்கிற பொருள் மட்டும்தான். ஃபஸ்ட்டு நீங்கள் முடியை ரெண்டாக பிரிச்சுட்டு ஒரு வாக்கில் படுற மாதிரி நீங்கள் கற்றாழையை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட்டு ரிசல்ட்டு கிடைக்கும். நம்ம எந்த ஒரு ஹேர் பேக் யூஸ் பண்ணாலுமே அதில் நம்ம ஆயில் முன்னாடி நாள் நைட்டே வச்சுட்டு மறுநாள் நம்ம ஹேர் பேக் யூஸ் பண்ணக்குள்ளே நமக்கு ஆயில் வைக்காமலே பெஸ்ட்டு ரிசல்ட்டு கிடைக்கும். நீங்கள் ஆயிலும் வச்சு ஹேர் பேக்கும் யூஸ் பண்ணக்குள்ளே உங்களுக்கு ரொம்பவே பெஸ்ட்டு ரிசல்ட்டு கிடைக்கும். ஸோ நீங்கள் ஹேர் பேக் யூஸ் பண்ணக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு வாக்காக முடியை பிரிச்சுட்டு பிரிச்சுட்டு நல்லா வாக்கில் முடியோடைய வேரில் படுற மாதிரி நீங்கள் ஹேர் பேக் அப்ளை பண்ணக்குள்ளே உங்களுக்கு ரிசல்ட்டு சீக்கிரமாக கிடைக்கும். ஹேர் க்ரோத் ரொம்ப ஈஸியாக இருக்கும். முடிக்கு தேவையான எல்லாமே ப்ரோட்டீன், மினரல்ஸ், விட்டமின்ஸ் அந்த மாதிரி எல்லா இதுவுமே கிடைக்கும். அப்படியே ஹேர் வளர்கிறதுமே ரொம்ப ஹெல்த்தியாக வளரும். நடுவில் நடுவில் முடி உடையிற மாதிரி அந்த மாதிரிலாம் இருக்கிறவங்க கற்றாழை யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு ரிசல்ட்டு கிடைக்கும். இந்த ஒன் டைப்பில் மட்டும்தான் கற்றாழை யூஸ் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா நிறைய டைம் நிறைய டைப்பில் யூஸ் பண்ணலாம். இன்னும் நீங்கள் கற்றாழை கூட 2-3 பொருள் சேர்த்து யூஸ் பண்ணிங்கன்னா ஒரு பெஸ்ட்டு ரிசல்ட்டு கிடைக்கும். கற்றாழை பார்த்திங்கனாவே நார்மலாகவே மருத்துவ குணம் அதிகமான ஒரு இது. அதனால நீங்கள் கற்றாழையை வந்து நிறைய யூஸ் பண்ணிக்கலாம். கற்றாழை வந்து அதிகமாக முடி வளர்கிறதுக்கு, பொடுகு பிரச்சனை இருந்தால் அதுக்குமே கற்றாழை யூஸ் பண்ணிக்கலாம். இளநரை சொல்லுவாங்க, அதுக்குமே கற்றாழை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதிகமாக முடி அதிகமாக அடர்த்தியாக வளரணுன்றவங்க கற்றாழை அதிகமாக யூஸ் பண்ணுறதுனால அவங்களுக்கு கருமையான முடியும் அடர்த்தியான முடியும் அதிகமாக தருது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அதில் வந்து அதிகமாக ஆன்டி பாக்டீரியல் தன்மை இருக்கிறதுனால உச்சந்தலையில் அரிப்பு ஏற்படாமல் தடுக்கிறது அப்படி சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் கற்றாழையை யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு நிறைய பெனிஃபிட் இருக்கும். நீங்கள் நெக்ஸ்ட்டு கற்றாழையை எப்படி யூஸ் பண்ணிடலாம் அப்படி சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கற்றாழையில் எண்ணெய் தயாரித்து தடவுறதுனாலையும் உங்களுக்கு நிறைய பெனிஃபிட் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கற்றாழையில் ஹேர் பேக் ப்ரிப்பேர் பண்ணுறதுனால நமக்கு நிறைய ஹேர் க்ரோத் கிடைக்கிது. ஹேர் ஃபால் ஆகிறதையும் கற்றாழை உடனே ஸ்டாப் பண்ணுது. அதனால நீங்கள் அதிகமாக வந்து கற்றாழையை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு கற்றாழை அலர்ஜி ஆகும் அப்படின்னா நீங்கள் கற்றாழையை யூஸ் பண்ண வேணாம். ஏன்னா எல்லாருக்குமே எல்லா பொருளும் ஒத்துக்குமான்னு கேட்டிங்கன்னா ஒத்துக்காது. சிலவங்களுக்கு கற்றாழை ஒத்துக்காது, சிலவங்களுக்கு சில மெடிசன் ஒத்துக்காது. அந்த மாதிரி எனக்கு கற்றாழை ஒத்துக்காது அப்படின்றவங்க இந்த ஹேர் பேக்கு யூஸ் பண்ணவே தேவையில்ல. ஏன்னா கற்றாழை யூஸ் பண்ணிவிட்டு அலர்ஜி மாதிரி ஆகிறதுக்கு கற்றாழை நம்ம யூஸ் பண்ணாமல், கற்றாழை இல்லாமல் நான் நிறைய ஹேர் பேக் சொல்லியிருப்பேன், அந்த ஹேர் பேக்லாம் யூஸ் பண்ணுங்கள். அதுலேயுமே இதே அளவு பெஸ்ட்டு ரிசல்ட்டு கிடைக்கும். இப்போ நம்ம ஹேர் பேக் என்ன ஹேர் பேக் அப்படி சொல்லிட்டு பார்க்கலாம். இது வரைக்கும் இந்த ஒரே ஒரு கற்றாழையை மட்டும் நான் சொல்கிற மெத்தட் படி மசாஜ் பண்ணுற மாதிரி நீங்கள் இந்த ஹேர் பேக் யூஸ் பண்ணால் போதும். இது இல்லாமல் இது கூட என்னென்ன பொருள் சேர்த்து இன்னும் ஹேர் பேக் ரெடி பண்ணலாம் அப்படி சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, முட்டையுடைய மஞ்சள் கரு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஆலிவ் ஆயில் 2 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கற்றாழை. இது மூணுத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களால் கையால் மிக்ஸ் பண்ண முடிஞ்சாலும் ஓகே, மிக்சியில் போட்டு மிக்ஸ் பண்ணாலும் ஓகே. மிக்சியில் போட்டு மிக்ஸ் பண்ணக்குள்ளே ரொம்ப அதிகமாக தண்ணி மாதிரி இருக்குது. அதனால் கையால் போட்டு மிக்ஸ் பண்ணி நல்லா மசாஜ் கொடுக்கக்குள்ள அதோடைய ரிசல்ட் வந்து இன்னும் நல்லா சூப்பராக இருக்கும். அதனால் நீங்கள் எவ்வளோ தூரம் எவ்வளோ தூரம் கையால் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் நீங்கள் கையால் பண்ண பண்ண நமக்கு வந்து ரிசல்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த ஒரு ஹேர் பேக் யூஸ் பண்ணிக்கோங்க. இதோட 2 ஹேர் பேக் கற்றாழையிலே சொல்லியிருக்கேன். மூணாவது ஹேர் பேக் பார்த்தீங்கன்னா எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இதுலேயுமே ரெண்டே ரெண்டு பொருள் தான். அந்த ரெண்டு பொருள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வெங்காயம், சின்ன வெங்காயம் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சூப்பர் ரிசல்ட்டு கிடைக்கும். சின்ன வெங்காயம் சூப்பர் ரிசல்ட்டு கிடைக்கும். ஸோ சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுங்கள். சின்ன வெங்காயம் இல்லாத பட்சத்தில் நீங்கள் வேறு வெங்காயமும் யூஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயத்தை தோலை மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த வெங்காயத்தை மட்டும் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கோங்க. அதோடைய சக்கையை தனியாக எடுத்துருங்க, சாறை தனியாக எடுத்துருங்க. அந்த சாறு மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு இது கூட கற்றாழை ஜெல்லு, இப்போ நான் பிரித்து வச்சுருக்கேன்ல, அந்த மாதிரி நீங்கள் கற்றாழை ஜெல்லை பிரித்து வச்சுருங்க. பிரித்து வச்சுட்டு அரைச்சி வச்சுருக்க சாறையும் ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி நல்லா உச்சந்தலையில் படுற மாதிரி மசாஜ் கொடுத்துட்டு நீங்கள் அந்த ஆயிலை தடவுங்க. தடவிட்டு ஒரு 1 ஹவர் சென்று திரும்ப ஷாம்பு இல்லை சீயக்காய் உங்களுக்கு எது பெஸ்ட்டாக தோணுதோ அதை போட்டுட்டு ஹேர் வாஷ் பண்ணுங்கள். இந்த 3 ஹேர் பேக்குமே ஒரு பெஸ்ட்டு ரிசல்ட்டு கொடுக்கும். சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நான் யூஸ் பண்ண ஹேர் பேக்கை உங்களுக்கு பிக்காக போடுறேன். ஹேர் வாஷ் பண்ணதையும் உங்களுக்கு நான் வீடியோ போட்டிருக்கேன் பின்னாடி. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதோடைய ரிசல்ட் எப்படி இருக்குன்றதை பிக்காக உங்களுக்கு போட்டிருக்கேன். அதுவுமே சூப்பராக இருக்குது. ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, ஷைனிங்காக இருக்கும். நீங்கள் கற்றாழையை எவ்வளோ எவ்வளோ ஹேரில் யூஸ் பண்ணுறோமோ க்ரோத்து சூப்பராக இருக்கும். அதோடைய ரிசல்ட்டுமே ஷைனிங்காக லென்த்துமே நல்லாயிருக்கும். ஸோ நீங்கள் இதை யூஸ் பண்ணிவிட்டு ரிசல்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு மோட்டிவேஷன் தான் நான் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் சொல்கிறதுனால தான் எனக்கு இதிலே நீங்கள் பார்ப்பீங்க இதில் எவ்வளோ ஹேர் ஃபால் ஆகிருக்குன்னு எல்லாமே நான் உண்மையாக தான் சொல்கிறேன். ஸோ அதனால தான் உங்களுக்கு பிக் எடுத்துமே போட்டுகிட்டு இருக்கேன். Thank you to all friends.